Sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர், முத்துசாமி அவர் ஈரோடை சேர்ந்தவர், விட்டா சேலத்தை சேர்ந்த பொன்னையன். இந்த 3 பேர் தான் ஜெயலலிதாவுக்கு எல்லாமே இருந்தவங்க. அதிமுக அங்கீகாரம் பெற்றது வந்து பழனிசாமியினுடைய கூட்டத்துக்கு தான் அங்கீகாரம் கொடுத்துருக்குது. அவர்கிட்ட என்ன இருக்குது? கட்சி ஆஃபீஸ் இருக்குது, கட்சி கொடி இருக்குது, கட்சி சின்னம் இருக்குது. அதை தவிர தொண்டர்கள் எங்கே இருக்கிறாங்க? என்னத்தை அதை கவுத்து போட்டாங்கன்னா நிமித்து போட்டாங்க. யார் இருக்கிறா உங்ககிட்ட? சசிகலாவால் பாதிக்கப்பட்டவர்கள் செங்கோட்டை ஒருத்தர். சசிகலா வந்ததுக்கப்புறம் இப்போ செங்கோட்டையனுடைய செல்வாக்கு பூரா போச்சு. முத்துசாமி எல்லாருமே அப்படி தான் போனாங்க. இந்த கூட்டமே போனது வந்து சசிகலா என்ட்ரி, அதுக்கு பிறகு இவங்கெல்லாம் எல்லாம் போயிட்டாங்க. பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் ஜெயிச்சுட்டாங்க பழனிசாமி தலைமையில். எல்லாம் சேர்ந்து சசிகலாவை வந்து சீஃப் மினிஸ்டர்னு சொல்கிறாங்க. ஜெயலலிதா இறந்த உடனே சீஃப் மினிஸ்டர்னு அத்தனை எம்எல்ஏக்களும் ஒன்றா சேர்ந்து ஏகமனதாக அதிமுக எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒருவேளை சசிகலா வந்திருந்தாங்க இன்னைக்கு சசிகலா தலைமையில் அந்த கட்சி ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டு இருந்திருக்கும். அமித்ஷா பிடியில் அது இருந்திருக்காது. பாஜக ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. பாஜகவுக்கு அந்த 4 எம்எல்ஏக்கள் கூட கிடைச்சிருக்கும். பழனிசாமியை வந்து அமித்ஷா வந்து கைவிட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டார். யார் முதலமைச்சராக இருக்காங்கிறத வார்த்தையை இன்னைக்கு வரல அமித்ஷா சொல்லலை. ஆக அவர் மைண்டில் பழனிசாமி இல்லை.